Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, ஈரோட்டுக்கு பக்கத்தில் உள்ள விஜயமங்கலத்தை தான் வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேளாண் கண்காட்சி மற்றும் கருத்தரங்கு வந்து கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா என்ட்ரி வந்து ஃப்ரீ தான். இங்கே பார்த்தீங்கன்னா வேளாண்மை இயந்திரமயமாக்குதல், அப்புறம் பார்த்தீங்கன்னா அதில் உங்களுக்கு என்னென்ன பிரச்சனை இருக்குது எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு கைட்லைன்ஸ் பண்ணுறாங்க, அதை கைட் பண்ணுறாங்க. அதேமாரி இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கோம் பார்த்தீங்களா, இங்கே பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு மாதிரி உயிர்மை பண்ணை. இதை வந்துட்டு நம்ம எப்படி அமைக்கிறது, அதாவது நம்மக்கிட்ட எவ்வளோ ஸ்பேஸ் இருக்குது, அதை வச்சு நம்ம எப்படி இதை ஃபார்ம் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபுல் டெமோவே கொடுத்துருக்காங்க. உண்மையாக இது மட்டும் இல்லை, நிறைய வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு டெமோ வச்சிருக்காங்க. இங்கே வந்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய ஐடியாஸ் கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா வீடு வந்துட்டு பண்ணை இல்லம் எந்த இடத்துல இருக்கணும், அதை சுற்றி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிலக்கடலை வந்துட்டு எந்த இடத்துல நம்ம வந்துட்டு ஃபார்ம் பண்ணணும், அதாவது எந்த இடத்துல சாகுபடி பண்ண போகிறோம், அதுக்கப்புறம் கரும்பு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாட்டு தீவனம், அதாவது நம்ம வந்துட்டு மாட்டு தீவனத்தை வந்துட்டு எந்த இடத்துல நம்ம வந்துட்டு சாகுபடி பண்ணுறது, அதே மாதிரி மாட்டு கொட்டகையெல்லாம் வந்துட்டு நம்ம எந்த இடத்துல ஃபார்ம் பண்ணுறது, அதுக்கப்புறம் பண்ணை கொட்டை வந்து வீட்டை சுற்றி எந்த இடத்துல அமைக்கிறது, எவ்வளோ டிஸ்டன்ஸ்ல அமைக்கணும், எவ்வளோ ஆழம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தேனி பெட்டியை எந்த இடத்துல அமைக்கிறது, அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்துட்டு வேற வந்துட்டு என்னென்ன சாகுபடியோ இதில் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஐடியாஸ் கொடுத்துருக்காங்க. இது மட்டும் இல்லை, நீங்கள் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அதாவது இதே மாதிரி நிறைய விதமான வேளாண் கண்காட்சி, அதே மாதிரி கருத்தரங்கெல்லாம் நிறைய நடைபெற்றுட்டு இருக்கும். அங்கெல்லாம் போனீங்கன்னா உங்களுக்கு நிறைய ஐடியாஸ் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்துட்டு இப்போ நீங்கள் ஏஐ, அதாவது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், அதை யூஸ் பண்ணி நீங்கள் வந்துட்டு வேளாண்மையில எந்த அளவுக்கு வந்துட்டு நீங்கள் மகசூல் பண்ணலாம், அதே மாதிரி ரோபோட்டிக்ஸ் இதெல்லாம் வந்துட்டு எப்படி அவங்க வந்துட்டு வேளாண்மையில யூஸ் பண்ணுறாங்க, இதுக்கு வந்துட்டு நமக்கு மானியம் எவ்வளோ கிடைக்கும்னு சொல்லிட்டு நிறைய விதமான ஐடியாஸும் கிடைக்கும். அதே மாதிரி அவங்களே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் நியர்பைல ஈரோடு நியர்பைல இருந்தீங்க, அவங்களே வந்துட்டு உங்களுக்கு கைட்லைன்ஸ் பண்ணுறாங்க. நீங்கள் அதர் டிஸ்ட்ரிக்டாக இருந்தீங்க அப்படின்னா அவங்களுமே அதுக்குமே உங்களுக்கு கைட் பண்ணுறாங்க. நீங்கள் வந்துட்டு எங்கே போயிட்டு என்னென்ன விதமான உங்களுக்கு பெனிஃபிட்ஸ் கிடைக்கும்னு சொல்லிட்டு ஃபுல் கைட்லைன்ஸ் கொடுக்குறாங்க. இதேமாரி வேற எங்கேயாச்சும் உங்கள் ஊரில் வந்துட்டு வேளாண்மையில வந்துட்டு கண்காட்சி நடத்துனாங்க அப்படின்னா நீங்கள் அங்கே போயிட்டு கலந்துக்கங்க. அங்கே போனீங்கன்னா உங்களுக்கு நிறைய ஐடியாஸ் கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.